ஏன் உனக்கு அசிங்கமா இல்ல? பொண்ணை கட்டி கொடுத்த இடத்துல அவங்கள யூஸ் பண்ணி இப்படி ஒரு மோசடி பண்ணிருக்க. நியாயமா உன்னை போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணணும்.
சம்பந்தி,
வீட்டுக்குள்ள வந்த கடங்காரனை விட நீ மட்டமான மனுஷையா. அவனை கூட ஒரு வகையில மன்னிக்கலாம், உனக்கு மன்னிப்பே கிடையாதியா. மரியாதை கெட்டு போயிடும், போயா. ஏண்டா அவருக்கு தான் அறிவு இல்ல, உங்களுக்கு எங்கடா போச்சு புத்தி?
மாப்பிள்ளையை திட்டாதீங்க சம்பந்தி.
கங்கா, மரியாதையா இருந்தாலும் போ சொல்லு, என்ன கொலகாரன் ஆக்கிடாத, போ.
என்னாச்சு இவருக்கு? டீயும் அப்படியே இருக்கு, தண்ணியும் அப்படியே இருக்கு. பாருடி உன் அப்பாவ, உன் மாமனார் பேசுனதை கேட்டு எப்படி இடிஞ்சு போய் உட்காந்துருக்கிறாரு. வந்ததுல இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்கல, ஒரு வார்த்தை கூட பேசல, தனியா உட்காந்துருக்கிறாரு. உன் அப்பாவை பத்தி உனக்கு நல்லா தெரியும் இல்லம்மா? என்ன நடந்தாலும் கலகலகலன்னு பேசிட்டு இருப்பாரு. இப்படி வாயை அடைச்சு போய் உட்காந்துருக்கிறாரு. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல இவரை இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்ல.
மாமா, சாரி மாமா. என்னதான் இருந்தாலும் அப்பா உங்களை அப்படி பேசிருக்க கூடாது. எனக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
இந்த மனுஷன் பண்ணது தப்பாவே கூட இருக்கட்டும், அதுக்காக பொண்ணு கொடுத்த சம்மந்தின்னு கூட பாக்காம இப்படியே நாக்க புடுங்குற மாதிரி பேசுவாரு. உங்க மாமா அப்படி என்னதாங்க தப்பு பண்ணிட்டாரு? நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதானே அப்படி பண்ணாரு. ஆனா உங்க அப்பா கொஞ்சமாவது அதை யோசிச்சு பார்க்க வேணாம். ஏன் அவருக்கு தான் கோவம் வருமா என்ன? இந்த மனுஷனுக்கு கோவம் வராதா? அவர் சாப்பிடுற சாப்பாடு தானே இந்த மனுஷனும் சாப்பிடுறாரு. இவருக்கு ரோசம் இருக்காதா என்ன? மத்தவங்க மனசையும் உங்க அப்பா புரிஞ்சுகிட்டு பேசணும்பா. இதோ பெத்த பொண்ணுக்காக இந்த மனுஷன் எல்லாத்தையும் பொறுத்து பொறுமையா திரும்பி வந்திருக்கிறாரு. வந்ததுல இருந்து வீட்டுக்குள்ள இப்படி முடங்கி போய் உக்காந்துருக்கிறாரு. இந்த நிலைமையில இவரை பார்க்கும்போது எனக்கு ரத்த கண்ணீரே வர மாதிரி இருக்குதுப்பா.
போதும், கொஞ்சம் உன் திருவாய மூடுறியா?
இல்லைங்க, மான அவமானத்துக்கு பயந்து நீங்க இப்படி முடங்கி கிடக்கிறது எனக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா?
ஏய், மான அவமானத்துக்கு பயந்து நான் முடங்கி கிடக்கிறேன்னு உங்ககிட்ட யார் சொன்னது? நான் சொன்னனா?